எடப்பாடிக்கு பாதிக்கிறதுக்கு எல்லளவும் பாதிப்பு இல்லை.
அரசியலில் மூத்த தலைவர் இந்த மாரி சில்லு வண்டுங்கள்ட்ட போய் சேர்ந்தது அவருக்கு பெரிய அசிங்கம், அவமானம்.
எடப்பாடிக்கு பாதிக்கும், பாதிக்கும்.
எப்படி பாதிக்கின்றீங்க?
இவர் செங்கோட்டையன் வந்து 52 வருஷமாக கட்சியில் இருந்தார். விஜய் ஜெயிக்க முடியாது, ஆனால் ஓட்டு வாங்குவான். விஜய் வந்து அவன் விஜய்க்கு பேச தெரியல, விஜய்க்கு அனுபவம் இல்லை. விஜய் வந்து ஜெயிக்க சான்ஸ் கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவன் முதல் வார்த்தையே சரி கிடையாது. சின்ன பையன் மாதிரி பேசுகிறான். என்ன பேசுறான்? படத்தில் நடித்தவெல்லாம் ஆட்சிக்கு வர முடியுமா?
2026 வந்து விஜய் ஆட்சி பிடிப்பாரா?
அதெல்லாம் கேள்விக்குறி தான். அதெல்லாம் கேள்விக்குறி. அதெல்லாம் சும்மா, அதை எப்படி பிடிக்க முடியும்? அதான் நான் சொன்னேன், 10% கண்டிப்பாக கிடைக்கும். அவர் மக்களுக்கு அவர் சேவை செய்கிற மாதிரியே தெரியல. அவர் தான் ரோடு ஷோன்ட்டானே. அவர் சினிமாக்காரன்னு நினச்சி அவர் சினிமாலே இருக்கிறாரு. ஒரு கையெழுத்து போட்டார், அவ்வளோதான்.
ஸோ விஜயோட அரசியல் வந்து எப்படி பார்க்குறீங்க?
இலவசம் ஒழிக்கணும்னு சொன்னவர் தான் இன்னைக்கு இலவசத்தை பற்றியே பேசுறாரு. வீடு தர முடியுமா? நாலேஜ் இருக்கா? எனக்கே தெரியும் வீடு தர முடியாது யாருக்குன்னு. டூ வீலர் தந்துட முடியுமா? அப்போ நீங்களும் ரோடு ஷோ காட்டுறேன்ற அரசியல் பேசுகிற மாதிரி பேசிட்டீங்களே. ஆதி வச்சு கவர்மெண்ட்டே இங்கே நடத்த முடியாது. இவர் எப்படி தருவார்? அப்போ எல்லாரும் மாதிரி பொய் சொல்கிற மாதிரி தானே சொல்கிறாருல, சாத்தியம் கிடையாது. அது அவர் அவ்வளோதான் பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
விஜய் வந்து 2026 ஆட்சி பிடிப்பாரா?
இங்கே இருக்கிறவங்களே ஆட்சி காப்பாற்ற முடியாமல் தத்தளிக்கிறாங்க. இவரெல்லாம் இன்னைக்கு வந்து கனவு கண்டா எப்படிங்க நடக்கும்? 24 ஹவர்ஸ் கண்ணு முழிச்சு ஏதாவது ஒன்று ஒரு அரசியல் சூறாவளி பயணம் செய்ய சொல்லுங்க. ஒரு 10 நிமிஷம் பேசினாருன்னா அரை ஹவர் போய் ஏசி கரவனில் உட்கார்றாரு. சொல்லுங்க, அவர் என்னத்தை பண்ணிடுவார்? இருந்தாலும் வந்து சொல்கிறேன், விஜய்லாம் பிடிக்க முடியாது. இவங்க இப்போ இந்த டைமில் வந்து நாடே ஒரு எப்படின்னா ரணகலமாக இருக்கிற டைமில் தமிழ்நாடு ஒன்றும் ரணகலமாகணும்னு இதெல்லாம் ஒரு முயற்சி பண்ணி உடைக்க பார்க்குறாங்க. இப்போ இவர் ஒண்டி வந்து என்ன பண்ணாரு? அதுக்கு முன்னே என்ன சொன்னார்? இலவசமே யாரும் வாங்கக்கூடாதுனாரு. இப்போ பாருங்க, இவர் வந்து என்ன சொல்றாரு? நான் வீடு கொடுப்பேன், கார் கொடுப்பேன், பைக் கொடுப்பேன். ஏன் இலவசத்தை அறிவிக்கிறீங்க? அப்போ நீங்கள் ஜெயிக்க முடியாது. இலவசம் கொடுத்தா தான் ஜெயிப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை? சாப்பிட்றாங்களா இல்லையா, இவங்களுடைய வாழ்வாதாரம் என்னன்னு அவருக்கே தெரியாது. அவர் என்ன பண்ணுவார்? வீட்டில் தான் இருப்பார். ஷூட்டிங் முடிஞ்சால் வீடு. அவருக்கு என்ன தெரியும்? வெயில் பார்த்துருப்பாரா, மழை பார்த்துருப்பாரா? எதையுமே பார்க்கல. எதையுமே எந்த ஒரு பாதிப்பு மக்களையும் சந்திச்சதே கிடையாது. அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? முதல்வர்லாம் அவர் சான்ஸே கிடையாது. உங்களுக்கு ஒன்று நல்லது செய்கிறேன் செய்கிறதா இருந்தால் அவர் இருக்கிற பணத்தை ஏழைங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதானே? எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. சூர்யா இருக்கிறாரு, எத்தனை பேரை படிக்க வச்சிருக்காரு, எவ்வளோ பேர் ஐபிஎஸ் எல்லாமே ஆக்கியிருக்காரு. அந்த மாதிரி செய்யலாமே.
ஒரு பப்ளிக்கோட நீங்கள் நம்ம ரோட்டுக்கு வரணும் இல்லை, முதல்ல பப்ளிக்கிட்ட நீங்கள் நாங்கள் சினிமா பார்க்க உங்கள் தேட்டருக்கு வந்தோம், உங்களை நான் ரசிக்கிறேன். அப்போ எங்களை பார்க்க நீங்கள் இறங்கவே இல்லையே. இன்னும் மக்களோட மக்களாக சேரல. அவர் இன்னும் அவரோட ஃபேன்ஸ் அந்த ஒரு பிம்பம் 18 வயசோட பிம்பத்தில் இருக்காரு. ஆனால் அவருக்கு 10% ஓட்டு இருக்கு, பசங்க ஓட்டு இருக்குன்னு ஒரு பேசமே தெரியுது. இவர் எதுக்கும் ஒன்று பாலிடிக்ஸ் மாதிரியே பண்ணல, இவர் சினிமா ஷோ மாதிரி தான் இருக்கு எதை பார்த்தாலும்.
எப்படி விஜயகாந்துக்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அது போல ஒன்றா இவர் விஜயகாந்துக்கு ஒரு ஆலோசகராக இருக்கலாம்.
விஜயோட அரசியல் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
2 வருஷம் அவ்வளோ அது கட்சி ஆரம்பித்து அதுக்குள்ளே சிஎம் ஆகணும்னு நினச்சா அது வந்து நடக்கிறதா? 100% வாய்ப்பே இல்லை. பலம் வந்து ஓரளவுக்கு இருக்குங்க, ஆனால் கெடுக்கிற அளவுக்கு வாய்ப்பு இல்லை.
செட்டில் அவுட், அவ்வளோதான்.